கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும். சுந்தரவேலபிஷேக சுத்த திருநீரணிந்தால், சுந்தரவேலபிஷேக சுத்த திருநீரணிந்தால் வந்த மந்த மூத்தவளும் வழி பார்த்து போய்விடுவாள். சுந்தரவேலபிஷேக சுத்த திருநீரணிந்தால் வந்த மந்த மூத்தவளும் வழி பார்த்து போய்விடுவாள். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து சிந்தையை குளிர வைக்க சொந்தம் கொண்டாடிடுவாள். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவி. மனம் மிகுந்த சாம்பலிலே மகிமை இருக்குதடா, மனமுடன் அணிவோர்க்கு மகிழ்ச்சியை பெருக்குதடா. மனம் மிகுந்த சாம்பலிலே மகிமை இருக்குதடா, மனமுடன் அணிவோர்க்கு மகிழ்ச்சியை பெருக்குதடா. தினம் தினம் நெற்றியிலே திருநீறு அணிந்திடடா, தினம் தினம் நெற்றியிலே திருநீறு அணிந்திடடா. தீந்திடும் அச்சமெல்லாம் தெய்வம் துணை காட்டுமடா, தீந்திடும் அச்சமெல்லாம் தெய்வம் துணை காட்டுமடா. கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும். முருகா முருகா, கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும்.